Thempavani, Part 3 by Veeramamunivar, read by Ramani. This is a Ramani Audiobooks recording. வீரமாமுனிவரின் தேம்பாவணி ஒலிநூலாக்கம் Ramani. 25வது படலம், குழவிகள் வதைப்படலம். இயேசு குழந்தையைக் கண்டு கொல்ல இயலாத மன்னன் ஏரோதன் இயேசுவும் சேர்ந்து மடியுமாறு நாட்டிலுள்ள அவ்வயது குழந்தைகளை எல்லாம் வதைத்து கொன்றதை கூறும் பகுதி. ஏரோதன் கலக்கம். சென்மூகத்திடிச்சீனத்தோலி முழங்கிய வெம்போர் கொன்மூகத்தேறி கொணுக்கு இனம் இயற்றிய காலை பொன்மூகத்தோழிப் புரசை மாநகரினாயவை நாஞ்சொன்மூகத்தீவன் தொடையோடு தொடருவதும் ஊரைத்தேம். புராத நந்தரும் புகழ்மறையூத நாடழித்து தராத ரந்தரும் தடத்ததோளூரும் மூமெழுதனுக்கை நிரோகருந்தரும் நீண்டதர் கரிக்கோடி தாங்கும் ஏரோதன் என்று அறிஞ்செடத்த கோனெருசதி மாண்டான். அழவாசையால் அல்லவை கஞ்சீரான் தன்கோன் ஈழ ஆசையால் நீதிக்கோ நாட்டிய கயத்தான் களவாசையால் கலங்கிய விருளினான் உணர்வு மழ ஆசையால் மயங்கிய சிந்தையிற்கொடியான். மண்ணு நீர் உயிர் மன்னவர் மூவர் வந்துரைப்ப மின்னு நீர் நவ மீனு ஏறுதித்தரும் வேந்தன் என்னும் நீரூர இனிதழித்தாழ்பவன் பிறந்து ஆங்குன்னு நீர் கடந்துதித்தரும் கேட்டு உளமருண்டான். மருள்கொள் நெஞ்சினான் மரவலோரியாரையும் வீழித்து தெருள்கொள் நன்மறை செப்ப மாய்ந்து உலகழித்தாழ்வோன் இருள்கொள் இந்நீலத் தெவ்விடத் துதிக்குவன் என்ன வெருள்கொள் நெஞ்சர எத்தீரத் துதிக்குவான் என்றார். என்ற வாசகம் எரிவை வேறென உளம்போழ்ந்து குன்ற மார்பீடை கொண்ட வெங்கொடுமையை மறைத்து சென்ற மூவரைச் செப்பி நீர் வணங்கி மீண்டு அங்கண் நின்ற யாவையும் நீர் சோலப் போவல் யான் என்றான். மீன் மூகத்தவர் மேவி மீண்டின.
Sample complete. Ready to continue?